இந்தியாவில் இதை பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னா, பொருளாதாரம் கான்ஸ்டண்ட்டாக ஒரு மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்குது. நம்மளுடைய ஒரு ஒரு இளைஞனுக்கும் ஒரு ஒரு பெண்ணுக்கும் அடுத்த கட்டத்தை நோக்கி போகணும் அப்படின்ற அந்த இது இருக்குது. நீங்கள் எல்லாரும் இறங்கி பாருங்க, இந்த நாடு எப்பயுமே பரபரப்பாக இருக்கும். டிராஃபிக்கில் பரபரப்பு, இங்கே பரபரப்பு, ஸ்விக்கியில் ஓட்டுற பையன் பாருங்க, போனால் அடுத்தது சம்பாதிக்கணும், முன்ன வாழ்க்கையில் முன்னுக்கு ஏறணும்ன்ற அந்த இது இருக்கும். ஸோ ஸ்ட்ரக்சரல் எக்கனாமிக்கோ இஷ்யூஸோ இல்லை சோஷியல் இஷ்யூஸ்லோ இந்தியாவை இவங்க வந்து ரெஜிம் சேஞ்ச் கொண்டு வர முடியாது. அப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்? மத ரீதியாக இப்போ லாஸ்ட் ஒரு 10-12 வருடங்களில் பெரிய லெவலுக்கான பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. இங்கே அங்கே அப்படின்றது இருக்குது. ஸோ எப்பயுமே நம்ம ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மணிப்பூரில் நடக்கலையா, இது நடக்கலையா, அது நடக்கலையான்னு.
ஒருவேளை பெஹல்காம்ல கூட இந்தியாவில் ஒரு பெரிய மத முயற்சி.
கலவரத்தை உண்டு பண்ணணும் தான் அது. அதான் இந்துக்களை குறி வச்சது, ஆண்களை குறி வச்சது, அவ்வளோ பெரிய ட்ரமாட்டிக்ஸு. நீ சுட்டுட்டு போயிட்டே இருக்கலாம் இல்லையா? ஒரு இடத்து துப்பாக்கி எடுத்து 50 பேரை சொன்னா சுட்டு போயிட்டே இருக்கலாம். அங்கே டைலாக் பேசி நீ போய் மோதி கிட்ட சொல்லு, இது எல்லாமே ஒரு கோவத்தை உண்டு பண்ணி பண்றதுக்கு தான்.
ஆனால் இந்துக்களுடைய சகிப்புத்தன்மை நம்ம நாட்டில் ஒரு கலவரம் ஏற்படாம தடுத்து நிறுத்தி.
ஆமா, இது வந்து ஒரு வகையில பாத்தீங்கன்னா நம்ம சோசியல் பேராமீட்டர்ல எக்கனாமிக்.